Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் Vallam Basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்க இருந்தாரு. அது ஜூன் 8ஆம் தேதி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப ஜூன் 9க்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. அதற்கு நிறைய காரணங்கள் சொல்லப்படுது. உங்களுடைய பார்வை என்ன சார்?
சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் கடுமையான நிபந்தனைகளை NDA கூட்டணி கூட்டத்திலே வைத்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய அந்த நிபந்தனைகளை ஏற்பதற்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு மனமில்லை என்பதை அந்த கூட்டத்தினுடைய முடிவு உணர்த்தியதாக அந்த கூட்டத்திலே பங்கேற்றிருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகளினுடைய பிரதிநிதிகள் மத்தியிலே இப்போது பரபரப்பான பேச்சு எழுந்திருக்கிறது. குறிப்பாக சந்திரபாபு நாயுடு ஒன்றும் அரசியல் தெரியாதவர் அல்ல. பாரதிய ஜனதா கட்சி எப்படியெல்லாம் தன்னுடைய காய்களை நகர்த்தும், அதிகாரத்தை கைப்பற்றியதற்கு பிறகு அதனுடைய அதிகார அத்துமீறல்கள் என்பது எத்தகைய வகையில் இருக்கும் என்பதை நன்றாக உணர்ந்தவர் சந்திரபாபு நாயுடு. இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சந்தர்ப்பவாதத்தால் இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து கொண்டவர் நிதிஷ்குமார். நிதிஷ்குமார் முழுக்க முழுக்க இந்த நிலைமைக்கு ஆளானதற்கு பிரதான காரணம் பாரதிய ஜனதா கட்சி தான். நான் பல நேரங்களில் குறிப்பிட்டிருக்கிறேன், நிதிஷ்குமார் ஒதுக்கிய இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி பீகாரில் போட்டியிட்ட காலம் என்பது மிக சில ஆண்டுகளுக்கு முன்புதான். ரொம்ப கால வரலாறெல்லாம் இல்ல. 20 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி நிலைமை, 25 வருஷத்துக்கு முன்னாடி நிலைமை எல்லாம் இல்ல. குறைந்தபட்சம் ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்பு இதுதான் நிலைமை. நிதிஷ்குமார் ஒதுக்கிய இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிட்டது. ரொம்ப சொற்ப காலத்திலேயே பாரதிய ஜனதா கட்சிக்கும் நிதிஷ்குமாருக்கும் சரிசமமான இடங்களை பகிர்ந்து கொடுக்கிற ஒரு அரசியல் சூழல் பீகாரிலே உருவானது. அதுல நிதிஷ்குமாரை விட அதிகமான இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றது. எப்படி வெற்றி பெற்றது என்று சொன்னால், அங்கே நிதிஷ்குமாருக்கு எதிராக ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகனை களத்தில் இறக்கி அவருடைய கட்சியின் சார்பில் நிதிஷ்குமார் போட்டியிட்ட இடங்களில் மட்டும் வேட்பாளர்களை களத்தில் இறக்கியது ராம்விலாஸ் பாஸ்வானினுடைய அமைப்பு. இதை முன்னின்று செய்தது யார் என்று கேட்டால் பாரதிய ஜனதா கட்சி தான். இதெல்லாம் நிதிஷ்குமாருக்கு தெரியாதா? இப்போ இங்கு என்ன பிரச்சனை இருக்குதுன்னு கேட்டா, இன்றைக்கு ஆதரவை கொடுத்து விடுவார்கள். கேபினட் அந்தஸ்துள்ள சில அமைச்சர்களை கேட்கிறார்கள். அதுல குறிப்பா அவர்கள் கேட்கக்கூடிய ஒரு சில துறைகளை தவிர ஏனைய துறைகளை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா இப்ப மோடிக்கு ஆப்ஷனே கிடையாது. மோடி இப்ப என்ன செய்ய முடியும்னு கேட்டா, நிதிஷ்குமாரும் அதே போன்று சந்திரபாபு நாயுடுவும் என்ன கோரிக்கைகளை வைக்கிறார்களோ அதை ஏறக்குறைய 80 விழுக்காடு செய்து கொடுத்தாக வேண்டும். 100 விழுக்காடு செய்ய முடியலன்னா கூட 80 விழுக்காடு செய்து கொடுக்கணும். இல்லைன்னு சொன்னா அவருக்கு இந்த அதிகாரம் கைகூடாமலேயே போய்விடும். நீங்க கேள்வி கேட்கும் போது சொன்னீங்கல்ல, மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடித்திருக்கிறார் மோடி என்று. மூன்றாவது முறையாக அவர் ஆட்சியை பிடிக்கவில்லை, ஆட்சியை பிடிப்பதற்கான முயற்சியிலே இருக்கிறார். அதன் வெளிப்பாடுதான் நீங்க சொன்ன தேதியில நடத்த முடியாத அந்த பதவியேற்பு விழா ஒரு நாட்கள் தள்ளி போயிருக்கிறது. அது ஒரு நாள் தள்ளி போய்விட்டதாக நாம் கருதிவிடக் கூடாது. அரசியலில் ஒரு நாள் என்பது ஒரு யுகத்துக்கான மாற்றத்தை, ஒரு யுகத்துக்கான புரட்சியை செய்யத்தக்க அந்த தருணம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் டீ பார்ட்டிக்கு போய் வந்த அரசியல் மாற்றங்களை எல்லாம் கடந்த காலங்களில் பார்த்திருக்கிறோம். ஒரே நாளில் வாஜ்பாய்க்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்று சொன்னவுடன் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் சந்திரபாபு நாயுடு அங்கிருந்து அப்படியே விட்டுவிட்டு வந்து வெளியிலிருந்து ஆதரவு தருவதாக வாஜ்பாய்க்கு ஆதரவு கரம் நீட்டி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தவர் தான் சந்திரபாபு நாயுடு என்கிற வரலாறெல்லாம் இந்திய அரசியல் வரலாற்றில் அழியாத பக்கங்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இவங்க ரெண்டு கட்சியும் பிரதானமா என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, சபாநாயகர் பொறுப்பை கேட்கிறார்கள். ஏன் சபாநாயகர் பொறுப்பை கேட்கிறார்கள் என்று சொன்னால், இரண்டு தலைவர்களுக்கும் நன்றாக தெரியும், அதிகாரத்தை கைப்பற்றியதற்கு பிறகு மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து தேசியவாத காங்கிரஸை எப்படி துண்டாடினார்களோ, சிவசேனாவை எப்படி துண்டாடினார்களோ, அது போன்றது ஒரு நடவடிக்கையில் இவர்கள் ஈடுபடுவார்கள். தெலுங்கு தேசம் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஒரு பகுதியை இவர்கள் கை வைத்து விலைக்கு வாங்குவார்கள். அவர்களினுடைய ஆதரவு நேரடியாக பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது என்கிற அறிவிப்பை வெளியிடச் செய்வார்கள். தன்னுடைய எம்பியை வைத்துக் கொண்டு தன்னையே அதிகார ரீதியாக அச்சுறுத்துகிற ஒரு நிலைமை நாளை வரும் என்று சொன்னால், சபாநாயகர் கையில் இருந்தா தானே நாளைக்கு வந்து நோ கான்பிடன்ஸ் மோஷன் கொண்டு வந்தா அதை எதிர்கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் அவர்கள் சபாநாயகர்களை கேட்கிறார்கள். இதுல என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சியும் சபாநாயகராக இருக்கணும்னு நினைக்குது. தேசியவாத காங்கிரஸில் இருந்து பிளவுபட்டு இப்போது ஒரு தேசியவாத காங்கிரஸாக உருவெடுத்திருக்கக்கூடிய அஜித் பவாரும் தனக்கு அந்த பொறுப்பு வேண்டும் என்று கேட்கிறார். சந்திரபாபு நாயுடுவும் அந்த பொறுப்பு வேண்டும் என்று கேட்கிறார். நிதிஷ்குமாருடைய கட்சிக்கும் அந்த பொறுப்பு. இப்ப 4 சபாநாயகர் ஒரு நாடாளுமன்றத்தில் இருக்க வேண்டிய தருணம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஏற்பட்டிருக்கு. எனவே இந்த கூட்டணியை பொறுத்தவரை ஒருவரை ஒருவர் நம்புவதற்கு தயாராக இல்லை. யார் முதுகில் வேண்டுமானாலும், யார் வேண்டுமானாலும், எப்போது வேண்டுமானாலும் குத்தலாம் என்கின்ற நிலைமை அந்த தலைவர்களுக்குள்ளேயே இருக்கிறது என்பது இந்த கூட்டணியில் ஏற்பட்டிருக்கிற முரண்பாடு. மொத்தத்தில் மோடி நினைத்ததை போல அதிகாரத்தை கொண்டு செலுத்த முடியாது என்பதை துவக்க நாளிலேயே புரிந்து கொண்டார். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டம் இதுக்கு முன்னாடி எப்ப சார் நடந்தது? நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பத்திரிகையாளரா எப்ப நடந்ததுன்னு பாருங்க. எடப்பாடி பழனிசாமி அந்த கூட்டணியில அங்கம் வகித்த போது மாலையெல்லாம் தூக்கிட்டு போய் நின்றாங்க. அப்ப யார் யார் போய் நின்னான்னு நீங்க கவனத்துல புரிஞ்சு பார்க்கணும். ஜான் பாண்டியன் போய் நின்னாரு, அதற்கு அடுத்த கட்டமாக தேவநாதன் போய் நின்னாரு. அப்புறம் ஒரு சில தலைவர்கள் போய் நின்னாங்க. கிருஷ்ணசாமி கூட போய் நின்றதாக எனக்கு நினைவு. பின்னால் கிருஷ்ணசாமி அதிமுக கூட்டணியிலே இணைந்து கொண்டார். இப்படி அரசியலில் தங்களுக்கென்று எந்த விதமான முகமும் இல்லாதவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்தார்கள். பவன் கல்யாண் கூட அன்றைக்கு போய் அந்த கூட்டணியில இடம்பெற்றிருந்தார், அங்கே இருந்தார். ஆனால் பவன் கல்யாணுடைய அன்றைய நிலைமை என்ன? இப்போ அவருக்கு சந்திரபாபு நாயுடுவோடு சேர்ந்ததால் ஒரு அலை அடித்திருக்கிறது. ஆனால் அவரால் ஏதாவது அரசியல் மாற்றங்களை உருவாக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக உருவாக்க முடியாது என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. அவர் ஒன்றும் மக்களினுடைய ஆதர்ச நாயகன் எல்லாம் கிடையாது. அதனால இந்த கூட்டணியில் துவக்கத்திலிருந்தே முரண்பாடுகள் எழுந்து விட்டது. இந்த கூட்டணிக்குள் அதிகார பகிர்வு என்பதை முறையாக செய்து கொள்ள முடியவில்லை. பாரதிய ஜனதா கட்சி தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அரசை அவர்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள முடியாத ஒரு நிலைமை இப்போது அமைய போகிற அரசில் ஏற்பட போகிறது என்பதைத்தான் இந்த நாட்கள் தள்ளி போகிற செய்திகள் எல்லாம் உணர்த்தி கொண்டிருக்கின்றன.
அதுதான் இப்போ இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில பாஜக தலைமை அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட பாஜகவுக்கு பெரும்பான்மை அப்படி இல்லைங்கிறதா நம்ம பாக்குறோம். அப்படி இருக்கும் பொழுது இப்ப நிதிஷ்குமார் அவர்களா இருக்கட்டும், சந்திரபாபு நாயுடு அவர்களா இருக்கட்டும், இப்ப ரெண்டு பேருமே வந்து சேர்ந்ததுனாலதான் இப்ப அவர் வந்து பிரதமர் ஆகிறார் அப்படிங்கிற ஒரு பேச்சும் நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இப்ப இவங்க இந்த கேபினெட் பிரிக்கிறதுல 15க்கும் மேற்பட்ட துறைகளை வந்து கேட்கறதாலாம் ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? இது சாத்தியமா?
கூட்டணி அரசை பொறுத்தவரையில உங்களுக்கு பரஸ்பரம் விட்டு கொடுத்து போகக்கூடிய மனநிலை என்பது இரண்டு தரப்பிலும் இருக்க வேண்டும். யார் டிமாண்ட் வைக்கிறாங்களோ அவங்களுக்கும் விட்டு கொடுத்து போகக்கூடிய மனநிலை இருக்க வேண்டும். டிமாண்டை ஏற்கிற இடத்துல யார் இருக்கிறாங்களோ அவர்களுக்கும் அந்த விட்டு கொடுத்து போகக்கூடிய மனநிலை இருக்கணும். 10 ஆண்டுகளாக கூட்டணி ஆட்சி என்றால் என்னவென்றே தெரியாத ஒரு அரசை நடத்தியவர்கள் மோடியும் அமித்ஷாவும். இன்னொன்று, அதிகார குவியலை குவித்து வைத்துக் கொண்டு இந்திய துணை கண்டத்தினுடைய அந்த மாண்பு இருக்கிறது அல்லவா, ஜனநாயக மாண்பு, அவற்றை படுகுழியில் தள்ளி இந்தியாவுக்கென்று இருக்கக்கூடிய பன்முகத்தன்மையே சிதைக்கிற வேலையை அவர்கள் செய்தவர்கள். யாரையாவது அவர்கள் விட்டு வைத்திருக்கிறார்களா? இந்த உவமைக்காகத்தான் சொல்கிறேனே தவிர தவறான சித்தரிப்போடு நான் சொல்லவில்லை. ஒரு வெறி பிடித்திருக்கக்கூடிய ஒரு நாய் எப்படியெல்லாம் வேட்டையாடுவதற்கு ஓடோடி சென்று பார்க்கிறவர்களை எல்லாம் வேட்டையாடுமோ அதுபோல இந்த அதிகாரத்தை கொண்டு எல்லோரையும் குத்தி குதறி எடுக்கிற ஒரு வேலையை அவர்கள் செய்தார்கள் என்பதை நாம் எல்லா நிலையிலும் பார்த்திருக்கிறோம். ஏதாவது ஒரு அரசியல் கட்சி விதிவிலக்கு இருக்கா சார் அதுல?
ஏதாவது ஒரு தன்னாட்சி நிறுவனங்கள் விதிவிலக்காக இருக்கிறதா? அப்போ இதையெல்லாம் எதன் பொருட்டு அவர்கள் செய்தார்கள் என்கிற பார்வையை நீங்கள் கூறுதிட்டிக் கொண்டா, இந்த அதிகார குவியலை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் செய்தார்கள். ஒட்டுமொத்த இந்திய துணை கண்டத்தினுடைய அதிகாரமும் ஒரே இடத்தில் குவிந்ததினுடைய விளைவுதான். அதனால்தான் அண்ணா ரொம்ப எளிமையா சொன்னாரு, மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி என்று சொன்னார். ஏன் கூட்டாட்சி இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்தியா என்கிற கட்டமைப்பே ஒரு கூட்டமைப்பு தான் சார். இந்தியா என்பதே ஒரு ஃபெடரேஷன் தான். இந்தியா என்பது ஒரு நாடு என்று நாம் சொல்கிறோம், ஆனால் இது ஒரு கூட்டமைப்பு, it is federation என்றுதான் அரசியலமைப்பு சட்டமே சொல்கிறது. அப்போ பல மொழி, பல கலாச்சாரம், பல இனக்குழுக்கள், பல்வேறு வகையிலான மக்கள், பல்வேறு சாதிகள், பல்வேறு பேதங்கள், இவையெல்லாம் கொண்டிருக்கக்கூடிய வேற்றுமையில் ஒற்றுமை தான் இந்தியா. இப்ப இந்த தத்துவத்தை உள்வாங்கி கொண்டவர்களால் மட்டும்தான் ஒரு பன்முகத்தன்மையோடு இயங்கும் சார். கூட்டணி என்பதே ஒரு பன்முகத்தன்மை தான் சார். ஒண்ணு இல்ல, நான் கூட்டணிக்கு ஒரு சின்ன உதாரணத்தை நான் சொல்றேன். அண்ணாமலை கோயம்புத்தூர்ல போட்டியிடுவாருன்னு முன்பே ஆருடங்கள் கணிக்கப்பட்டது. கோயம்புத்தூர் தொகுதியில் கடந்த முறை வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பது யார்? பொது உடைமை இயக்கம். அப்ப இந்த முறை எல்லா இடங்களிலும் ஏறக்குறைய சிதம்பரம், விழுப்புரத்துல விடுதலை சிறுத்தைகள் கடந்த முறை போட்டியிட்டது, அதே இடங்களை ஒதுக்கியாகிவிட்டது. ராமநாதபுரத்தில் முஸ்லீம் லீக் போட்டியிட்டது, அதே இடங்களை ஒதுக்கியாகிவிட்டது. நாமக்கல்ல கொங்கு மக்கள் கட்சி போட்டியிட்டார்கள், அதே இடத்தை ஒதுக்கியாகிவிட்டது. ஏறக்குறைய 90 விழுக்காடு கூட்டணி கட்சிகளுக்கு அதே இடத்தை திராவிட முன்னேற்ற கழகம் ஒதுக்கியது. இந்த முறை ஏன் கோயம்புத்தூரை ஒதுக்கல? ஏதாவது ஒரு ஐடியா இருக்கும்ல கோயம்புத்தூரை ஒதுக்காததுக்கு என்ன காரணம்? நீங்க ரொம்ப நுட்பமா இந்த அரசியலை உள்வாங்கிக்கணும். அண்ணாமலை போட்டியிடுகிற பொழுது பணத்தை வாரி இறைப்பார்கள், அதிகார குவியலை கொண்டு வந்து ஒரே தொகுதிக்குள் சேர்ப்பார்கள். ஏனென்று சொன்னால் அண்ணாமலைக்கு ஒரு கட்டாயம் இருக்கிறது, அண்ணாமலைக்கு ஒரு அரசியல் ஹிடன் அஜெண்டா இருக்கிறது, அவரிடத்திலே அதிகார பலம் மிக்க மனிதர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். யார் யார் என்கிற பட்டியெல்லாம் தனியா ஒரு டிபேட்ல பேச வேண்டிய செய்தி. அப்போ அதை எதிர்கொள்வதற்கு பொது உடைமை இயக்கத்துக்கு பலம் இருக்கிறதா என்று கேட்டால் பொது உடைமை இயக்கத்துக்கு உண்மையிலேயே வலிமையானவர்கள் தான், அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே இல்லை. அண்டர் கிரவுண்ட் ஆபரேஷன் பண்ண இயக்கம் சார் பொது உடைமை இயக்கம், அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. ஆனா இப்போது அந்த கட்சியினுடைய நிலைமை என்ன? அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் பலமானவர்களாக இருந்தாலும் பொருளாதார ரீதியாக பலவீனமாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்போ அவர்களை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரு பலம் படைத்திருக்கிற கட்சி தான் போட்டியிட வேண்டும். யார் போட்டியிடுவதுன்னா தன்னையே தத்தம் செய்து கொண்டது திராவிட முன்னேற்ற கழகம். இப்ப அதுக்கு ஒரு மாற்று கொடுக்கணும்ல. ஒரு தொகுதியே கம்யூனிஸ்ட் கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கிட்டீங்க, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, நாங்களே களத்துல மோதுறோம் அவங்க கூட, அவர்களுக்கு இணையான பலத்தோடு நாங்கள் மோதி அவர்களை வெல்வோம் என்கிற நம்பிக்கையோடு அந்த இடத்தை வாங்குனீங்க. மாற்று இடத்தை கொடுக்கணும்ல.
கடந்த முறை தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தொகுதி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வசம் இருந்த தொகுதி திண்டுக்கல் தொகுதியை கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கொடுத்தாங்க. புரியுதா உங்களுக்கு? இந்த விட்டு கொடுத்து போகக்கூடிய மனநிலை எப்படி இருக்கணும் பாருங்க. நான் அதிகமான வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்ற தொகுதி சார், வேற ஒரு தொகுதியை கூட கொடுத்துருக்கலாம். என்ன கம்யூனிஸ்டுகள் வாங்க மாட்டாங்களா? 40 ஜெயிக்க போறீங்க சார், ஏன் சார் நீங்க கவலைப்படுறீங்கன்னு சொல்லி இன்னொரு தொகுதியை கொடுத்துருக்கலாம்ல. ஆனா அப்படி கொடுக்கல. தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற தொகுதியை கொடுத்து விட்டு இந்த தொகுதியில டஃப் காம்படிஷன் இருக்குன்னு இந்த தொகுதியில நேரடியா களமிறங்கி, எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த புரிந்துணர்வு, இந்த பரஸ்பரம் எல்லோரும் சேர்ந்து வெற்றியை பறிக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு நிலைப்பாடு கூட்டணி கட்சிகளுக்குள் வர வேண்டும். அதுக்கு பாரதிய ஜனதா கிஞ்சித்தும் லாயக்கற்ற கட்சி. இல்லைன்னா தமிழ்நாட்டுல ஏன் சார் அதிமுக கூட்டணியில இருந்து பிச்சுக்கிட்டு போறாங்க? 2 நாளா முன்னாள் அமைச்சர்கள் பேசுற செய்தியை கேட்டீங்கல்ல நீங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, அண்ணாமலையோட தாங்க பிரச்சனை. தமிழிசை இருந்த போதெல்லாம் நாங்க நல்லா தாங்க இருந்தோம், பொன் ராதாகிருஷ்ணன் இருந்த போதெல்லாம் நல்லா தான் இருந்தோம். எங்களை அத்து விட்டுட்டாருன்னு அழுகுறாங்க அதிமுகவினர். அந்த நிலைமையை நம்ம பாக்குறோம். எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், பாரதிய ஜனதா கட்சியால் ஒரு கூட்டாட்சியை நடத்த முடியாது, அவர்களுக்கு அந்த பக்குவம் இல்லை என்பதற்காக இந்த செய்தியை எல்லாம் நான் இவ்வளவு தூரம் சொல்லிக் கொண்டே வருகிறேன். இப்போ பாரதிய ஜனதா கட்சி எந்த வாய்ப்பை விட்டு கொடுக்கும்? சபாநாயகர் வாய்ப்பை விட்டு கொடுக்கலையே. அதிகார குவியலை வைத்துக் கொண்டுதானே இந்த அரசியலை நீங்கள் முன்னெடுத்தீர்கள். இந்த அதிகார குவியலை குறைத்துக் கொள்வதற்கு ஒரு பக்குவம் வேணும் சார். அந்த பக்குவத்தோடு அவர்கள் இருக்கிறார்களா? இல்ல. தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முகம் எப்படிப்பட்ட முகம் என்பதே மோடிக்கு தெரியாது சார். வாஜ்பாய் பிரதமராக இருக்கிற போது ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அந்த கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளர், யஸ்வந்த் சின்ஹா இருந்தார், ஃபரூக் அப்துல்லா இருந்தார், கலைஞர் இருந்தார், இன்னும் பல்வேறு தலைவர்கள் எல்லாம் அந்த கூட்டணிக்குள்ள இருந்தாங்க சார். இப்படி எல்லா பன்முகமான தன்மை கொண்டிருக்கிற தலைவர்களையும் உள்ளடக்கி அந்த கூட்டணியை கொண்டு செலுத்தினார் வாஜ்பாய். அதன் பிறகு துணை பிரதமரானார் அத்வானி, அதெல்லாம் வேறு செய்தி. ஜார்ஜ் பெர்னாண்டஸுக்கு ஒரு துறை இருந்தது, யஸ்வந்த் சின்ஹாவுக்கு ஒரு துறை இருந்தது. இப்படி அந்த கூட்டணிக்குள் இருந்த எல்லா தலைவர்களும் அதிகாரத்தை பகிர்ந்து கொண்டு முறையாக 5 வருடம் கொண்டு செலுத்தினாங்க சார் அந்த ஆட்சியை. அதனால்தான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு முகமே கிடைத்தது. இந்த 10 ஆண்டுகள்ல தேசிய ஜனநாயக கூட்டணி என்கிற பெயரையாவது எங்கேயாவது சொல்லியிருக்கிறாரா மோடி? அமித்ஷா எங்காவது ஒரு இடத்தில் NDA என்று பேசி இருக்கிறாரா? இவர்களுக்கு இந்த 10 ஆண்டுகளாக நினைவுக்கு வராத தேசிய ஜனநாயக கூட்டணி இப்போது இந்த தேர்தலில் தான் நினைவுக்கு வந்தது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்போ உங்களுக்கு தேவை ஏற்பட்டிருக்கிற காரணத்தால் நீங்கள் கூட்டணியினுடைய கூட்டத்தை கூட்டுகிறீர்கள், கூட்டணி கட்சி தலைவர்களை அழைத்து பேசுகிறீர்கள். நீங்கள் 10 ஆண்டுகளாக அதிகாரத்தில் இருந்த போது கூட்டணி கட்சி தலைவர்களை அழைத்து பேசுகிறீர்களா? கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களை அழைத்து என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு கேட்டீங்களா? சர்ச்சைக்குரிய மசோதாக்களை நிறைவேற்றுகிற போதாவது அவர்களை அழைத்து நாடாளுமன்ற குழுக்களினுடைய தலைவர்களை அழைத்து நீங்க பேசி இருக்கிறீங்களா?
இல்ல இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய இடர்பாடுகள் வந்த நேரத்திலாவது ஒரு ஆலோசனை கூட்டத்தையாவது என்டிஏ அழைச்சு நீங்க போட்டிருக்கிறீங்களா? எந்த விதத்துல நீங்க என்டிஏவை கோஆர்டினேட் பண்ணி எடுத்துட்டு போனீங்க? ஒரு நிலையிலும் நீங்கள் எடுத்து செல்லவில்லை. எல்லா நிலையிலும் நீங்கள் தனித்தே இயங்கினீர்கள். எனவே மோடிக்கும் அமித்ஷாக்கும் இப்போது இதுவே ஒரு புதிய முயற்சி தான். இந்த கூட்டணியை கொண்டு செலுத்துறது இருக்குல்ல, இதுவே ஒரு புதிய முயற்சி தான். அவர்களால் இந்த நிலைப்பாட்டையே எப்படி எடுத்து செல்வது என்று தெரியல சார். இயல்பா உங்களுக்கு அரவணைத்து போகக்கூடிய பக்குவம் அல்லது இந்த மாதிரி கூட்டணியை எடுத்துக்கொண்டு போகக்கூடிய ஆற்றலும் ஆளுமையும் இருக்க வேண்டும். நான் மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டை உதாரணம் காட்டுறதா நினைக்க கூடாது. தமிழ்நாடு எல்லா இடங்களிலும் முன்னோடியாக இருக்கிறதா நான் சொல்றேன். 2019 அமைஞ்சதில்ல கூட்டணி, 2021 அதே கூட்டணி தானே, இப்ப 2024லயும் அதே கூட்டணி தானே. ஒரு தலைவர் சிந்தாமல் சிதறாமல் ஒரு கூட்டணியை அப்படியே எடுத்து கொண்டு வந்து 3 பொது தேர்தல்களை சந்தித்திருக்கிறார் சார். 2 நாடாளுமன்ற பொது தேர்தல், ஒரு சட்டமன்ற பொது தேர்தல், இதற்கு இடையில ஊரக உள்ளாட்சிக்கான தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சிகளுக்கான தேர்தல், எல்லாவற்றையும் சீராக நடத்தி கொண்டு போய் அந்த கூட்டணியை சிதறாமல் பாதுகாப்பதற்கு எவ்வளவு பெரிய ஆளுமை தேவைப்படுகிறது. அந்த ஆளுமை பாரதிய ஜனதா கட்சிக்கிட்டே இருக்கா? பாரதிய ஜனதா கட்சியால் அதை செய்ய முடியுமா? நிச்சயமாக செய்ய முடியாது. எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால், தமிழ்நாட்டினுடைய தலைவர்களுக்கு இருந்த அந்த பக்குவம் மோடி அமித்ஷாவுக்கு இல்லை. இன்னும் குறிப்பாகவே சொல்கிறேன், என்ன தமிழ்நாட்டு தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் மு க ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய பக்குவம் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இல்லை. அவருக்கு இருக்கக்கூடிய தலைமை பண்பு மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இல்லை என்பதை பட்டவர்த்தனமாக இந்த நாடு பார்த்து கொண்டிருக்கிறதா இல்லையா? எனவே இவர்களால் பக்குவப்பட்ட கூட்டணியை எடுத்து செல்லக்கூடிய ஒரு ஆற்றலோ அதற்கான ஆளுமையோ கிஞ்சித்தும் இல்லை. இவர்கள் ஒன் மேன் ஷோ நடத்தி இருக்கிறாங்க சார் 10 ஆண்டுகளா. ஒரு பக்கம் அதிகார குவியல் அமித்ஷா இடத்துல, இன்னொரு பக்கம் அதிகார குவியல் மோடி இடத்துல. இவங்க 2 பேரும் பேரலா ஓடி இருக்கிறாங்க ஒரே அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு. எனவே இது வந்து ஒரு ஒன் மேன் ஷோ. அவர் ஒரு ஒன் மேன் ஷோ, இவர் ஒரு ஒன் மேன் ஷோ.
சார், உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.